ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், இது ஒரு மூலிகை தழை. இந்த தழை பேர் வந்து பார்த்திங்கன்னா வாதநாராயணன் கீரைன்னு சொல்லுவாங்க. இது வாதம்னா வாத நாராயணன், வாதம் வாதம் பிடிச்சிருக்குது பார்த்தீங்களா? வாதம் பிடிப்புக்கு இது ரொம்ப உகந்தது. எல்லா வியாதிக்குமே கேட்கும், பசி எடுக்கும், பசியை தூண்டும், எல்லாத்துக்குமே நல்லது. இது பார்த்திங்கன்னா எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, துவையல் அரைப்பீங்க பார்த்தீங்களா, புதினா மல்லி தழை துவையல், அதே மெத்தடு தான். இஞ்சி பூண்டு, ஆனால் புதினா மல்லி தழை நீங்கள் இது கூட சேர்க்க தேவையில்லை. இஞ்சி பூண்டு, காய்ஞ்ச மிளகா, புளி இதெல்லாம் வச்சு இது கூட எப்போவும் எல்லாம் வதக்கிற மாதிரி இதில் எண்ணெயில் நல்லெண்ணெயில் வதக்கி இதை அரைச்சி துவையலாக இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெறும் வெறுமனே கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது எல்லா வியாதிக்குமே கேட்கும். உடம்பு வலி, குத்தல் குடைச்சல் எல்லாத்துக்குமே இது கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Okay friends.